அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் 25. அதன் பிறகு பரணி எது செய்தாலும் என்ன பேசினாலும் அமைதியாக இருந்தான். அவளை இஷ்டப்படி வளைந்தான். அவனுக்கு அவன் காதல் பரணிக்கு புரிய வைக்க வேண்டும், அதுதான் குறிக்கோள். ஆனால் பரணியின் செயல்கள் அனைத்தும் அவனை ரொம்பவே தடுமாற வைத்தது. அவனுக்கு குளிக்க வைத்து தலைவாரி சாப்பாடு ஊட்டிவிட்டு என எல்லா வேலைகளையும் கரெக்டாக நேரத்தோடு செய்தாள். அதனால் பவித்ரன் படும் இம்சையை கண்டும் காணாதது போல் இருந்தாள். வேண்டுமென்றே அல்லது தற்செயலாகவோ குழந்தைக்கு பால் கொடுக்கிறேன் என்ற போர்வையில் அவனை ரொம்பவே சித்திரவதை செய்தாள். அத்துமீறி பவித்ரனின் பார்வைகள் அவள் மேல் விழுந்தால் நிமிர்ந்து பார்த்து பத்திரகாளியாக முறைப்பாள். சில நேரங்களில் அவளின் இந்த குத்தல் பேச்சில் பவித்ரனின் கோபம் எல்லை மீறும். ஆனால் அடக்கிக் கொள்வான். பொள்ளாச்சிக்கு வந்து 4 நாட்கள் ஆன நிலையில் ஒரு நாள் பகலில் காலில் அமர்ந்து அப்பாவுடன் பேசிக் கொண்டிருந்த பவித்ரனை, ஏங்க இங்கே கொஞ்சம் வாங்க என்ற பரணியின் குரல் அழைக்க, அப்பா இருங்க என்னன்னு கேட்டுட்டு இதோ வரேன் என்று கூறிவிட்டு மாடிக்கு போனான். அவன் உள்ளே நுழைந்ததும் கதவை அடைத்தவளை பார்த்து, என்ன பரணி என்னாச்சு என்று பவித்ரன் கேட்க, அவனை முறைத்து பார்த்தவள் அவள் கையில் பிடித்து இழுத்து கொண்டு போய் ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் நிறுத்தி அங்கிருந்த ஒரு ரோல் சீப்பை எடுத்து பவித்ரன் முன்பு காட்டி, என்ன இது என்றான். என்னம்மா இது கூட தெரியலையா, சீப்பு என்றான் பவித்ரன் புன்னகையுடன். அது தெரியுது, ஆனால் இதில் என்ன இருக்கு பாருங்க என்று கடுமையான குரலில் பரணி அதட்டியதும் பவித்ரன் சீப்பை உற்று பார்த்தான். சீப்பில் 2 நீளமான தலைமுடி, பெண்களின் தலைமுடி இருந்தது. போச்சுடா என்று மனதில் நினைத்தவன், அம்மாவோடதா இருக்கும் பரணி என்றான் இயல்பாக. உங்கள் அம்மா எப்போ இவ்வளவு குட்டையாக முடி வெட்டிக்கிட்டாங்க என்றவள் சீப்பில் இருந்த முடியை எடுத்து அவள் கண்முன்னே பிடித்தாள். அந்த முடியை பார்த்ததும் தான் பவித்ரனுக்கு ஞாபகம் வந்தது. சென்ற மாதம் சந்துருவும் இன்னும் சில கல்லூரி நண்பர்களும் பவித்ரனை பார்க்க வந்திருந்தனர். அதில் மாதேஷ் என்பவன் ட்ரம் இசைக்கலைஞனாக பயிற்சியில் இருப்பவன். அவன் ஸ்டைலுக்காக தலைமுடியை நீளமாக வளர்த்து அதில் கருப்பு துணி ஒன்றை கட்டி வைத்திருந்தான். எல்லோரும் பைக்கில் வந்ததால் களைத்து போய் பவித்ரன் அறையில்தான் முகம் கழுவி தலைமுடியை சரி செய்து கொண்டு போனார்கள். அப்போது அந்த மாதேஷ் தலைவாரியது பவித்ரனுக்கு ஞாபகம் வந்தது. அடப்பாவி, இப்படி மாட்டி விட்டுட்டானே, இப்போ இவகிட்ட உண்மையை சொன்னால் நம்புவாளா? அறையை சுத்தம் செய்ய வரும் வேலைக்காரர்களை நினைத்து ஆத்திரமாக வந்தது. இப்போ சமாளிக்கணுமே. பரணியை பார்த்து அசட்டுத்தனமாக சிரித்து என் நண்பர்கள் வந்து போன கதையை பவித்ரன் சொல்ல பரணி அவனை நம்பவில்லை என்பது போல் அவர் பார்வையில் தெரிந்தது. ப்ளீஸ் பரணி, இதுதான் உண்மை, நம்பு பரணி என்று பவித்ரன் கெஞ்சலில் இறங்கினான். அசையவில்லை பரணி. அவனை தீயாய் பார்த்து விழித்தபடி அப்படியே நின்றாள். இதோ பார் பரணி, நீ சொல்லு, அப்பா அம்மா எல்லாரும் இருக்கும்போது நான் எவளை கூட்டிகிட்டு வர முடியும்? யாருமே வரல பரணி என்று பவித்ரன் கொடுத்த விளக்கம் அவனுக்கே ஆபத்தாக வந்து முடிந்தது. ஏன் என்னை கொண்டு வரலையா உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல்? அதுவும் 2 மாசமா? மோகம், என்னை போல எவ வந்து இந்த வீட்டு பெட்டில் படுத்து எழுந்து போனாலோ?
நீங்கள் திருந்தாத கேசுன்னு நான் தான் சொன்னேனே என்று அலட்சியமாக கூறிவிட்டு பரணி பால்கனிக்கு போய்விட பவித்ரன் தலையில் அடித்து கொண்டு அப்படியே நின்றான். அன்று முழுவதும் பரணி அவனுடன் பேசவே இல்லை. பவித்ரன் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவள் காதெடுத்து கேட்கவில்லை. அன்று இரவு சாப்பாடு வேண்டாம் என்று கூறிவிட்டு பவித்ரன் தன் அறைக்கு வந்து படுத்துக்கொண்டான். சற்று நேரத்தில் பரணி தட்டில் 2 சப்பாத்தியை வைத்து எடுத்து வந்து, பட்டினி கிடந்தா செய்தது இல்லைன்னு ஆயிடுமா? சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டு உடம்பை தேத்தினாதான் அடுத்ததாக வர்றவகிட்ட நல்லா கஷ்டப்பட முடியும் என்று நக்கலாக கூற, ச்சே இப்படியெல்லாம் பேசுகிற பவித்ரனுக்கு ஆத்திரமாக வந்தது. கொஞ்சம் விஷம் இருந்தால் கூட ஒரேடியாக போயிறேன், உனக்கும் நிம்மதியாக இருக்கும் என்று ஆத்திரமாக கூறிய பவித்திரன் சுவர் பக்கமாக திரும்பி படுத்துக்கொள்ள சற்று நேரம் அங்கே அமைதி. பிறகு பரணியின் விசும்பல் ஒலி கேட்க பவித்திரன் மனசு கேட்காமல் திரும்பி படுத்து, இப்போ எதுக்கு அழுவுற, எனக்கு சாப்பாடு வேண்டாம், எடுத்துட்டு போ என்று மெதுவாக கூறினான். கொஞ்ச நேரம் வரை விசும்பியவள் பின்னர் பவித்திரனை பார்த்து, நிஜமாவே அது ஆம்பளை முடிதானா, நீங்கள் என்னை ஏமாத்தலையே என்று பரணி அழுகையினூடே கேட்க பவித்திரனுக்கு அவளை இழுத்து அணைத்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அவளின் கண்டிஷன் குறுக்கே விழுந்து அவனை தடுத்தது. அவன் கண்களுக்கு இப்போது ஒரு குழந்தையாகவே தெரிந்தாள். சத்தியமாக உன்னை ஏமாத்தலடா, நாளைக்கு வேணா அந்த மாதேசை வீட்டுக்கு வர சொல்கிறேன், நீயே பாரு என்று பவித்ரன் மெல்லிய குரலில் சொல்ல வழிந்த கண்ணீரை புறங்கையால் துடைத்துவிட்டு, சரி நான் நம்புகிறேன், நீங்கள் சாப்பிடுங்க என்று பரணி சப்பாத்தியை பீத்து அவனுக்கு ஊட்டிவிட வாயை திறந்து வாங்கிய பவித்ரனுக்கு கண்கள் கலங்கியது. தன் மீது இருந்த காதல் இப்போது மூர்க்கத்தனமாக மாறிவிட்டது என்று எண்ணினான். அவன் சாப்பிட்டதும் கை கழுவி விட்டு வந்த பரணி கட்டிலில் சாய்ந்து படுத்திருந்த பவித்ரனின் அருகே வந்து, உங்களுக்கு இப்போ ஏதாவது வேணுமா என்று கேட்க டிவியின் ரிமோட்டை நோண்டிக் கொண்டிருந்த பவித்ரன், ம்ஹும் எதுவும் வேணாம், நீ படுத்துக என்று கூறியவனுக்கு பரணியின் குரலில் இருந்த வித்தியாசம் சற்று தாமதமாக உரைக்க சட்டென்று நிமிர்ந்து அவளை பார்த்தான். பரணி கழுத்தில் இருந்த செயினை பல்லால் கடித்தபடி தலைகுனிந்து நிற்க, பரணி என்றான் பவித்ரன் ஆர்வ மிகுதியால். ஒன்னே ஒன்று தான், ஆனால் நான் தான் கொடுப்பேன், நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது சரியா என்று பரணி சுண்டு விரலை காட்டியபடி கூற பவித்ரன் இறக்கை இல்லாமல் விண்வெளிக்கு பயணமானான். சட்டென்று தன் உதட்டை ஈரப்படுத்தி கொண்டு தயாரானான். அவனை நெருங்கிய பரணி அவனை முத்தமிட்டாள். பவித்ரன் இன்னும் கண்மூடி உதட்டை குவித்தபடி அமர்ந்திருந்தான். பட்டென்று அவள் கன்னத்தில் தட்டிய பரணி, இனிமேல் இந்த மாதிரி நீளமாக முடி வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேராதீங்க என்று கூற, ஓ நாளைக்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மொட்டை அடிக்க சொல்லிடுறேன் என்றான் பவித்ரன். பரணி ரிஷியின் வரவிற்கு பிறகு பவித்ரனின் வாழ்வில் ஏகப்பட்ட மாற்றங்கள். அவனது உணவு, தூக்கம், விழிப்பு, விருப்பு, வெறுப்புகள் என எல்லாமே பரணி ரிஷி இருவரையும் வைத்தே நிர்ணயிக்கப்பட்டது. பரணிக்காகவும் தன் மகனுக்காகவும் நிறைய மாறினான் பவித்ரன். ஆனால் பரணி எந்தவிதத்திலும் மாறவில்லை. பவித்ரனின் கண்களுக்கு பரணியே கடிவாளமாக இருந்தாள். அவன் எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது என்பதை பரணியே நிர்ணயம் செய்தாள். அதை பவித்ரன் மீறும் போது படுக்கை அறை போர்க்களமானது. பவித்ரன் அவள் காதலின் ஆழம் புரிந்து விட்டு கொடுத்தே போனான். பரணியின் நடவடிக்கைகள் அத்தனைக்கும் அடிப்படை காரணம் தன்மேல் உள்ள அபரிவிதமான காதலும் முன்பு இருந்த தனது நடத்தையும் மட்டுமே என்று பவித்ரனுக்கு தெளிவாக புரிந்ததால் தன்னுடைய நியாயத்தை முடிந்தவரை அவளுக்கு புரிய வைக்க முயன்றான்.
அவன் சொல்லும்போது சமாதானமானாலும் மறுபடியும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவனை குடைய ஆரம்பிப்பாள். டாக்டரை பார்க்க என்று அனைவரும் கோவை சென்றனர். பரணியை பார்த்ததும் புன்னகைத்த டாக்டர், பவித்ரன் ஆபரேஷன் செய்யும் கடைசி நிமிஷம் வரை உன்னையே நினைச்சதுல தப்பே இல்லம்மா. எனக்கு ஏன் உன்னை பார்த்ததும் 20 வயசு குறைஞ்சது மாதிரி இருக்கு என்று டாக்டர் போலியான பெருமூச்சுடன் கேலியாக கூறியதும் பரணி வெட்கத்துடன் பவித்ரனின் இடுப்பு சட்டையை பற்றி கொண்டு அவன் பின்னால் மறைய, பவித்ரன் அவள் தோளில் கை வைத்து டாக்டரை பார்த்து she is mine doctor என்றதும் அங்கே மெல்லிய சிரிப்பலை எழுந்து அடங்கியது. சாமிநாதன் விஜயா இருவரையும் வெளியே இருக்க சொல்லிவிட்டு டாக்டர் பவித்ரனிடம் பரணியிடம் நிறையா பேசினார். அந்த 2 மாதங்களாக நடந்தவைகளை பரணியிடம் விபரமாக கேட்டறிந்தவர் பிறகு யோசனையுடன் பவித்ரனை பார்த்து, என்ன பவித்ரன், இதில் ஒன்று கூடவா உங்களுக்கு ஞாபகம் வரல? பரணியை தெரியும், அவளை தேட சொன்ன சந்துருவை தெரியும், ஆனால் எதுக்காக தேட சொன்னாங்கிறது மட்டும் தெரியலையா பவித்ரன்? பரணி மேலே முன்னாடி இல்லாத அஃபெக்ஷன் இப்போ எவ்வளவு தீவிரமாக வந்ததுக்கு காரணம் என்ன பவித்ரன்? எனக்கு தெரிந்து பரணியை முன்பு தீவிரமாக லவ் பண்ணாமல் இப்போ இவ்வளவு அன்பும் காதலும் வர வாய்ப்பே இல்லை பவித்ரன். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க பவித்ரன். பரணி உங்களை பற்றி சொன்னவைகளுக்கு பின்னால் பெரிய உண்மை மறைந்திருப்பதாக என் மனசுக்கு படுது பவித்ரன் என்று டாக்டர் தீர்க்கமாக தெளிவாக சொல்ல அவர் பேசுவதை கவனமாக கேட்ட பவித்ரன் நெற்றி சுருங்கி, நானும் எவ்வளவு முயற்சி பார்த்துட்டேன், எதுவும் ஞாபகம் வரல டாக்டர் என்று கவலை தீர்ந்த குரலில் சொன்னான். பரணி வியப்பில் விழி விரித்தான். டாக்டருக்கு இவ்வளவு புரிஞ்சிருக்கே, ஆனால் டாக்டர் நீங்கள் நான் சொன்னதை நம்பலையா என்று பரணி கேட்க அவள் பக்கம் திரும்பிய டாக்டர், நீ சொல்கிறத நம்பாமல் இல்லாமல் நீ சொன்னதெல்லாம் உன் தரப்பில் உண்மையாக இருக்கலாம். ஆனால் நான் ஒரு மனநல டாக்டர். நான் ஒரு விஷயத்தை பல கோணத்தில் இருந்தும் சிந்திக்க வேண்டும். அப்போதான் நோய்க்கு மருந்து எதுவென்று என்னால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நீ ஒரு விஷயத்தை நல்லா யோசிக்கணும். உன்னை காணாமல் தொலைந்ததற்கும் பவித்ரன் சென்னை வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆனதற்கும் உண்டான இடைவெளி வெறும் 9 மணி நேரம்தான். இந்த 9 மணி நேரத்துக்குள் பவித்ரனுக்கு நோய் வரவில்லை. இவரது தலைவலி ஒரு உயிர்கொல்லி என்று கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு தான் உன்னை அபார்ஷனுக்கு கூட்டி போனது. அப்புறம்தான் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அட்மிட் ஆனது. அப்படி இருக்க பவித்ரன் சொல்வதுதான் உண்மையாக இருக்க வேண்டும். உன்மேல் உள்ள காதலால் தான் உன்னை அபார்ஷன் பண்ண கூட்டி போயிருக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக நூல் பிடித்து பார்த்தால் பவித்ரன் முன்னாடியே உன்னை அளவுக்கு அதிகமாக காதலிச்சு நாம் இல்லைன்னா குழந்தையோட இவ கஷ்டப்படக்கூடாதே என்று தான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கணும் என்று பேசிய டாக்டரை கையமர்த்தி தடுத்தாள் பரணி. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.